திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம்
தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி மாதையிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருமால் காணும் இடம், அன்பர் திருமால் காணும் இடம்.
திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.
கோவிலின் அருகில் கூடிய கூட்டங்கள் கடலா கடலலையா. குழந்தைகள் பெரியவர் அனைவரும் இழுக்கும் குமரனவன் கலையா. கோவிலின் அருகில் கூடிய கூட்டம்
கடலா கடலலையா.
குழந்தைகள் பெரியவர் அனைவரும் இழுக்கும் குமரனவன் கலையா. மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, சாதி மத வேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, நோய் நொடிகள் தீர்த்து வைக்க வந்த முகம் ஒன்று, நூறு முகம் காட்டுதமா ஆறு முகம் என்று. மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, சாதி மத வேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, நோய் நொடிகள் தீர்த்து வைக்க வந்த முகம் ஒன்று, நூறு முகம் காட்டுதமா ஆறு முகம் என்று,
ஆறு முகம் என்று. திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
தேடி தேடி பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, தன்மலரை தன்னருளில் காட்டி வரும் கந்தா. பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, தன்மலரை தன்னருளில் காட்டி வரும் கந்தா. நம்பியவர் வந்தார் நெஞ்சுருகி நின்றார் கந்தா முருகா. நம்பியவர் வந்தார் நெஞ்சுருக நின்றார் கந்தா.
முருகா வருவாய் அருள் தருவாய் முருகா.
திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம்.
நன்றி. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் எல்லாத்தையும் காப்பாற்றணும். எங்களது குலக்கடவுள் முருகப்பெருமான்.
100 ரூபாய்க்கு சேலையை வாங்கி தச்சு இப்ப எப்படி காசை காப்பாத்துறேன்னு பாரு. ஒரு சேலை எடுத்து ரெண்டா தச்சிருக்கேன். நேற்று ஒரு அதே தான் வருது. அது மப்ளர் கிடையாது, ஊர்ல போடுற துண்டை மூணா கிழிச்சு வச்சிருக்கேன்.
ஏன் வந்தார், எதற்காக வந்தார்? யாரோ ஒரு ஆதாரித்தனம் பண்றோமோ காவலித்தனம் பண்றோமோ சரியா பண்றோமோ? எந்தெந்த தண்டி வண்டியா போகுது? பார்த்து பார்த்து போகும். ஏன் வந்தார், எதற்காக வந்தார்? யாரோ ஒரு முனிவராகப்பட்டவர் அங்குமங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவரை பிடித்து நாம் விசாரிக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்துடன் அவரை விசாரிக்கலாமா? காடகத்தில் பாட்டு பாடும் சுவாமி யாரையா,
கனகத்தில் பாட்டு பாடு சாமி அறையா,
மண்ட மேல கொண்ட ஓட்ட சுவாமி யாரையா, என்ன பேரையா எடுத்து கூரையா?
மரத்த மச்சனே தண்ணி ஊத்துவான்.
மனச பார்த்துதான் வாழ்வ மாத்துவான். ஏ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, பாருங்கள் எல்லாமே படைத்தவன் அவனோ அவனே சுமப்பா. ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம்.
பானை
மரத்த வச்சவனே தண்ணி ஊத்துறா. படைத்தவனின் துணை இருக்கு, அடுத்தவனின் துணை எதுக்கு? இதயத்திலே துணிவு இருக்கு, வருத்தமெங்கே உனக்கதற்கு? படைத்தவனின் துணை இருக்கு, அடுத்தவனின் துணை எதற்கு? இதயத்திலே துணிவு இருக்கு, வருத்தமெங்கே உனக்கதற்கு? உன்னை நல்லாவாக்க தமனை போலாக்க எண்ணியவள் யார் என்று கண்டு கொள்ள யார் என்று ஊரெல்லாம் உந்தன் பேரை போற்றும் நாள் வரும். ஓம்
சாந்தி ஓம் பானை ஓம் சாந்தி ஓம் பானை ஓம் சாந்தி பானை.
சாந்தி ஓம். மரத்த பச்சவன் தட்டி
எதுக்கு தண்ணி ஊத்துறா?
உதவியின்றி தவிப்பவர்க்கு உதவிடவே நீ படிப்பாய், உணவின்றி துடிப்பவர்க்கு உணவு தர நீ படிப்பாய். உதவியின்றி தவிப்பவர்க்கு உதவிடவே நீ வருவாய், உணவின்றி துடிப்பவர்க்கு உணவு தர நீ படிப்பாய். புத்தியில உனக்கெல்லாம் புத்தகத்தில் படிப்பென்ன, சக்தியில உனக்கெல்லாம் சத்தியத்தில் தவிர்ப்பென்ன, காத்திருப்பவர் எத்தனை பேரோ நம்மிடம் தோற்பதற்கு. ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் ஓம் சாந்தி ஓம் ஓம் சாந்தி ஓம். நன்றி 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 நன்றி. அதான் நான் பாடிக்கிட்டு இருப்பது கூட பானை பானைன்றீங்கள, என்ன தண்ணியை பானையில ஊத்துறதுக்கா?
ஆமா.
இல்லையே.
எதுக்கு அவன்கிட்ட தள்ளி நின்று பேசுங்க.
ஏன்
18 திரியிலே பாய்வேன்.
இல்லை இருமலதை பார்த்தா என்ன கொரோனாவனை விட்டு போல உலைய.
டப்புன்னு கை மெயின் பாயிண்ட்டை பிடிச்சி பேசுவேன். அப்புறம் தேடிக்க தெரியாது, வீட்டுக்கு தேவைப்படும்.
ஆளையும் தோற்றத்தையும் பார்க்கின்ற பொழுது
பொம்பளை மாதிரி இருக்கு.
சுதந்திரத்துக்கு பாடுபட்ட நமது வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி தெரியுது.
நம்பிராஜ ஈன்றெடுத்த அருந்தவ புதல்வன். எங்க அப்பா 7 குடிசைக்கு தலைவன், பிரசிடண்ட் மையன். நான் அப்படிதான் இருப்பேன்.
பொம்பளை தான் ஆம்பளை வேஷம் போட்டு வந்திருக்கேன்.
யாரையா நீ?
நீங்க யாரு?
நான் யார் என்பது உலகம் அறிந்த விஷயம்.
அடே அப்பா,
என எல்லோருக்கும் தெரியும் இவர் இன்னார்தான் என்று. உனக்கு தெரியவில்லையா?
ஓ உங்களை எல்லா பேருக்கும் தெரியும்.
தெரியும்.
பெரிய சேட்டு மையன், எல்லாத்துக்கும் தெரியும்.
சேட்டுக்கு மகனாக இருந்தா அந்த நாட்டுல, அந்த மாநிலத்துல, அந்த ஊர்ல மட்டும்தான் தெரியும்.
சரி,
உலகமெங்கும் என்ன தெரியும்?
எனக்கு தெரியலையே யாரு நீங்கன்னு.
தெரியலையா?
பார்த்தா சாமியார் மாதிரி தெரியல.
அதான் கானகத்தில் பாட்டு பாட்டு சாமி யாருன்னு கேட்டீங்களே,
சாமி யாருன்னு கேள்விதான் கேட்டிருக்கேன். யாருனாலே கேள்விக்குறி தான் குறிக்கும்.
அப்ப யாருன்னு என்ன பத்தி நீங்க கேட்டிருக்கீங்க?
யார் நீங்கள்?
நீங்க யாரு?
இடத்துல ஒரு பொறுப்பான காவலாளி.
ஓ, காவலனோ நீ?
என்னது
காவலனோ நீ?
அந்த நோனி நான் தான்.
நீங்க
இவ்விடத்தில் நான் முனிவர், தவஞானி, நாரத முனிவன்.
முனிவர்னா பெயர் இல்லையா? பேர் இல்லையா? ஓ, நாரதரோ நீ? நீங்கள் நீங்கள்
நாரத மகர்ஷி.
நீங்க நாரதர்.
ஈரேழு 14 உலகம் சென்று வரக்கூடியவனா ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
நான் எப்படி ஏத்துக்கிறேன்? ஏங்க நீங்க நாரதர்னு சொல்லிருக்கீங்க, நான் அதுக்கு ஒத்துக்கிட்டா தான் போச்சு.
சரி,
நீங்க நாரதர்ன்றதுக்கு என்ன சாட்சி?
நீங்க ஒத்துக்குங்க இல்ல ஒத்துக்கிறாம போங்க, அதை பத்தி எனக்கு அவசியம் கிடையாது.
சரி,
இவ்விடத்துல நாரத மகரிஷி நான் ஈரேழு 14 உலகம் போய் வரக்கூடியவனியா? அத்தல வித்தல சுதல மகாதல ராசதல பாதாள மத்தியலோகம் சத்தியலோகம் தபலோகம் சனலோகம் உபர்லோகம் பூலோகம் பிரம்மலோகம் சொல்லக்கூடிய ஈரேழு 14 உலகமும் போய் வரக்கூடியவன். இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய முக்காலத்தை உணர்ந்தவன். கிரேதா திரேதா துவாபரி கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு யுகத்திலும் தோற்றுவிக்கக்கூடியவன்.
அப்போ நீங்க நாரதர் அப்படின்னு உங்களை ஊருக்குள்ள சொல்ல சொல்லியிருக்காங்க.
என்ன பார்த்தாலும் தெரியும். ஊருக்குள்ள சொல்ல சொல்லியிருக்கா.
நான் தான் நாரதர், நான் தான் நாரதர்னு.
ஊருக்குள்ள திருறாளுகளாம் நாரதராயிர முடியாது.
சரி,
உலகம் இங்கே ஒரே நாரதர் நான் தான்.
நீங்களா?
வாக்கு பாணி பாயம் பாத்த உபஸ் என்று சொல்லக்கூடிய ஐயங்களை தீர்த்தவன், ஆசைகளை வெறுத்தவன், தடாமகடன் தரித்தவன் இந்த நாரத மகர்ஷி நான் தானே.
அப்ப நீங்க நாரதர்.
ஆமா, நம்பித்தனாக வேண்டும்.
இதை நான் நம்பணும். எனக்கு உங்க மேல நம்பிக்கை வரல.
நம்பிக்கை வரலன்னா நான் நம்பிக்கை உனக்கு வர்ற மாதிரி நான் என்ன செய்யணும் உன்ன?
நம்பிக்கை வர்ற மாதிரி செய்யணும்னா நீங்க நாரதர்னு சொல்லிட்டீங்க, நான் அதை நம்பல. நம்பிக்கை வரணும்னா உங்களை நான் சோதனை பண்ணணும்.
ஓ, சோதிப்பதும் சோதனைக்கு உள்ளாக்குவதும் இறைவனுடைய வேலை.
கண்டிப்பா
அப்படி இருக்கின்ற சாதாரண மனிதனாகப்பட்டவன் இந்த முனிவனாக நீ என்ன சோதிக்கிறீங்களா?
இறைவன் தான் சோதிக்கிறது கிடையாது இல்ல, இறைவனை மனிதன் சோதிக்கலாம்ல.
அதாவது சந்தேகம், உங்களுக்கு ஒரு சந்தேகம், ஒரு நாரதா தான் இருப்பாரோ வேற யாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம்.
ஆமா,
உங்களுக்கு சந்தேகம் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு உங்களை போல இந்த பூலோகத்துல பலவிதமான மனிதர்கள் சாமியார் வேஷத்துல பல லீலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏன்னா அதுதான் இங்க உண்மையே.
நிறைய ஆசாமிகள் உண்டு.
ஆமா,
ஒருவேளை இவரும் அப்படி இருப்பாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம்.
ஏங்க முந்தி உள்ள சாமியார்ட்டெல்லாம் பக்தர்கள் போனா சாமியார்கள் விபூதி கொடுப்பாங்க.
சரி,
முந்தி விபூதி கொடுத்தாங்க, இப்ப போற பொம்பளைக்கு புள்ளைய கொடுத்து போடுறீங்க.
இப்ப
உங்களை நம்புற மாதிரி இல்லையே.
பூலோகத்தில் உள்ள மனிதர்கள் செய்யக்கூடிய லீலைகள் உன்னை போல மனிதனாகப்படும் சாமியார் கோலத்தில் இருக்கிற ஆசாமி, நான் தேவலோக சாமி.
நீங்க அப்ப நீங்க தேவலோக ரிஷிதே.
ஆமாமா,
சரி, நான் உங்களை சோதனை பண்ணா சோதனைக்கு ஒத்துக்கிறீங்களா?
உன் சோதனை முதல் நடத்துமையா பார்க்கலாம்.
நான் உங்களை சோதனை பண்ணணும்னா முத துணியை புள்ள கழட்டுங்க.
சோதனை பண்ணணும்னா துணிய நீ என்னடா சோதிக்க போற? முத
மனதில் உள்ள அகத்துணியை, இந்த உள்ளம் என்றார் அழுக்கு இருக்க கூடாது,
அகம் என்றால் உள்ளத்துல என்ன இருக்கு? அழுக்கு உன்னை போல மனிதர்களுக்கு தான் நிறைய இருக்கு.
சுத்தமா இருக்கணும்.
இவனை வாழப்படக்கூடாது, இவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு மனிதன் கெட்ட எண்ணத்துல உள்ளா இருக்க பாத்தீங்களா?
அப்ப உங்களுக்கு
அப்பேற்பட்ட மனசுல தான கெட்ட எண்ணம் பிடித்தவன் மனசுல நிறைய அழுக்கு உள்ள.
அழுக்கு கிடையாது, நீங்க சுத்தமா இருக்கீங்க.
என் மனசுல அழுக்கு என்பது கிடையாது. நான் பொது தொண்டு செய்யக்கூடிய பொது தொண்டுவாதி.
பொது சரி, பொது தொண்டுக்காரர் தானே நீங்க.
ஆமா,
நாரதர்னு நான் ஒத்துக்கிறேன்னு கூட வச்சுக்கிறேங்களேன்.
சரி,
ஒரு நாரதர் இப்படி காட்டுக்குள்ள திருடலாமா? உங்களெல்லாம் வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைய கண்டிக்க மாட்டாங்களா? ஏன் அப்படி காட்டுக்குள்ள போய் திருடு?
நல்ல விஷயம் சொன்னாங்க.
ஏன்?
மனைவி பிள்ளையை தேட மாட்டாங்களா?
ஆமா,
அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன், திருமணமாகாதவன்.
அப்பாற்பட்டவர் திருமணம் ஆகாதவர்னா
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்ற மூன்று ஆசை இல்லாதவர்
ஓ, மண்ணாசை,
கிடையாது,
பொம்பளை ஆசை, பொருள் ஆசை, எந்த ஆசையுமே இல்லை.
அதுவும் கிடையாது, எந்த ஆசையும் கிடையாது. மூவாசை இல்லாதவன்.
அப்பனா உங்களுக்கு எந்திரிக்காது ஆசை.
மனசுல ஆசைகள் தோன்றாது,
சரி, தோன்றாது. ஏன் தோன்றாது?
பிடிக்கவில்லை.
பெட்ரோல் வாங்கி ஊத்த வேண்டியதானே.
டீசல் வாங்கி ஊத்தி பத்த வச்சுடு. மனசுக்கு பிடிக்கவில்லை. மண்ணாசை அப்படின்னா மண்ணுல நிக்கலாமையா, நிக்கக்கூடிய மண்ணு நமக்கு சொந்தமாக வேண்டும் அப்படின்னு சொத்து சுகங்களை வாங்கணும் அப்படிங்கிற ஆசை கிடையாது.
ஓ,
பெண்ணாசை, ஒரு பெண்ணை திருமணம் செய்து காதல இச்சை கொண்டு குண்டு இன்பம் என்ற வாழ்க்கையில ஈடுபட வேண்டும்ங்கிற ஆசை கிடையாது.
அந்த ஆசை கிடையாது,
பொன்னாசை, நகை நட்டெல்லாம் வாங்கி அணியுங்கிற ஆசை கிடையாது.
கிடையாது. பரவாயில்ல. அப்ப ஆசையே பொம்பளை ஆசை இல்ல, இத்தனை கூட இல்லையா?
இதனால மூன்று ஆசை வெறுத்தவன் நாரதன். ஆசை என்னடா அளந்து காட்டிக்கிட்டு இருக்கு? ஆசையே அலை போல அண்ணன்.
மாத்திரை போட்டு பார்க்கணும் தானே.
அது நீ போட்டுக்கிட்டு திரி மட்டப்பல.
மனசை மாத்திங்க, மனசை மாத்தி பார்க்க முடியும்.
எனக்கு அந்த விருப்பம் கிடையாதுயா.
சரி, இப்ப ஒரு வார்த்தை வச்சீங்கல்ல, அது என்னது?
என்ன அது மடப்பலன்னு?
இப்ப என்னமோன்னு சொன்னீங்கல்ல, மடப்பையன்னா யாரு?
கொஞ்சம் புத்தி இல்லாதவன் அர்த்தம்.
இதுக்கு அதான் வழக்கம். மடப்பையன்னு சொல்றீங்கல்ல, மடப்பையனா யாரு?
ஒரு காலத்துல, ஆதி காலத்துல அதிகமான விவசாயிகள் நிறைய இருந்தார்கள். இப்ப இந்த விவசாயிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படி விவசாயம் இருக்கின்ற பொழுது அந்த விவசாய நிலங்களுக்கு தண்ணி பாய்ச்சக்கூடியவர்கள் ஒருத்தர் இருப்பார்.
சரி சரி.
நீர் பாய்ச்சக்கூடியவர்கள். அப்பேற்பட்டவர்கள் அதிகமான தண்ணி இருக்கின்ற பொழுது தன் உயிரையும் பயண வைத்து எம்பிட்டு ஆழமான பள்ளமா இருந்தாலும் அந்த மடையை திறந்து தண்ணி பாய்ச்சக்கூடியவர். ஒரு நேரத்தில் அந்த தண்ணி திறக்கின்ற பொழுது அதிகமான இசைவு ஏற்பட்டு தண்ணி உள்ளே கொண்டு போயிருமா, உயிரை பயணம் வைத்து அதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள்.
ஓ
அப்படி மடையை திறக்கக்கூடிய ஒரு விஷயம் கொண்டவர்கள் அன்னவர் தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ, மடையை துறக்கிறது தான் மடை. அந்த மடையை குறிப்பிட்டு சொல்றாங்க.
ஆனா நீ இந்த இடத்துல நல்ல மடமடையை திறந்து விட்டுக்கிட்ட சில விஷயங்களை அதெல்லாம் ஒன்னா மடப்பேன்.
ஓ சரி, இருங்க. மடை பையன்றதுக்கு விளக்கம் கொடுத்தீங்க, இதை ஏத்துக்கலாமாப்பா?
அதான் விஷயம், அதான் உண்மை.
உண்மை அதான். மடைய துறங்களுக்கு மடையன் மடப்பையன் அப்படின்னு பேர் இருக்கு. இந்த நிறைய பேர் புத்தில பேசுற முட்டாளுன்னுவாங்க.
ஆமா,
முட்டாள்னா முட்டா பையன் அர்த்தமா?
கிடையாது. கருவன்ற முட்டிலிருந்து பிறக்கக்கூடியவர்கள், முட்டி பிறக்கக்கூடியவர்கள் எல்லாரும்.
இங்க நம்ம திருவாரூர்லயே கோவில் இருக்கு.
ஆமா
கோவில்ல தேரோட்டம் நடக்கிறப்ப வீதியில திரும்புறதுக்கு முட்டை வச்சுதான் திருப்பணும்.
ஆமா,
அந்த முட்டை வச்சு தக்கரத்தை திருப்புறதுக்கு தான் முட்டு கொடுக்குற ஆளுக்கு தான்
முட்டு கொடுத்து திருப்பணும், அதையும் முட்டு.
அதுக்கு தனி ஆள் இருக்கு. முட்டு கொடுத்து திருப்புற ஆள் தான் முட்டு ஆள். மருவி முட்டாள்னு மாறிச்சு.
முட்டு அறிவாற்றல பேசுறீங்களா? சோத்துக்கு என்னங்க சாப்பிடுற?
முக்குரோடு போயிடுறேன். தெளிவா பேசுறீங்களே. இப்ப உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன்.
கேளுங்க.
மைத்த புடுங்கி
மரியாதை பேசணும்.
என்ன தப்பா ஒண்ணும் பேசலன்ட்டு. ஆனா மயிறு புடுங்கின்றாங்கல்ல, நல்லா கேளுங்க. ஆனா மயிறு புடுங்கின்னு
அத சொல்றா, அதோட மயிரை புடுங்கிட்டு நீட்டுற கைய
இருங்க, உங்களை சொன்ன நானு யாராவது ஆமா மயித்தை புடுங்கின மயிறு புடுங்கின்றாங்கல்ல, இந்த மயிறு புடுங்கினா யாரு? ஆனா மயிறு ஆண்டி அப்படின்னா யாரு? சின்ன பிள்ளைங்க சோறு சாப்பிடலன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. எப்படி சொல்லி வர்றாங்க? பூச்சாண்டி வர்றேன். பூச்சாண்டினா யாரு?
ஆமா, சொல்லுங்க பார்ப்போம்.
விளக்கம் வாங்க பாப்போம்.
அப்படியா? ரொம்ப வில்லங்கமான ஆள் இருப்பீங்க உடைய.
ஆமா, தெரியாத தெரியப்படுத்தணும்ல. நம்ம போட்டு அர்த்ததா இருக்க கூடாதுல்ல,
அர்த்தத்தோட இருக்கணும்.
அர்த்தத்தோட இருக்கணும். மயிறு புடுங்கி, மயிராண்டி, பூச்சாண்டி யாரு?
மயிர நிறுத்துறா ஆண்டி.
3 பேரும் யாரு?
ஆண்டி
நீங்க எங்க இருந்தாங்க முதல்ல?
ஏன்னா இந்தவர்கள் யாருன்னா இந்த பூலோகத்துல வாழ்ந்து வரக்கூடியவர்கள் தான். சமணர்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்து வந்தார்கள்.
மதுரை அழிக்கிறதுக்கு ஏவி விட்டாங்களா? யானை மலை ஏவி விட்டியா, பசுமலை ஏவி விட்டாங்க.
பசுமலை அப்படின்னா அதே மாதிரி நாகமலை என்று ஒண்ணு, இன்னொன்னு பன்றிமலை உண்டு, அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற யானைமலை.
அதான் நாகமலை புதுக்கோட்டை பண்ணியா?
இப்படி 4 மலைகளையும் மதுரை அழிப்பதில் ஜமணர்களால் ஏவி விட்ட அதெல்லாம் ஏவுகங்க. அதெல்லாம் அதனால அழிக்கிறது.
ஆமா,
அப்பேற்பட்டவர்களை தான் நீ சொன்னிய மயிராண்டி, மயிரை புடுங்கி.
மயிரை புடுங்கி.
ஆமா, இதுக்கெல்லாம் விளங்க வருகிறேன். ஏன்னா அவர்களுக்கு இந்த முடி என்பது முகத்துல எங்க இருந்தாலும் பிடிக்காத முழு முழு தான் திருவாங்க, அவங்கதான் புடுங்கிக்கிடுவாங்க மயிரை புடுங்கிறது.
ஓ,
அப்பதான் யாரா இங்க வந்து போனேன், இந்த மயிராண்டி இந்த மயிரை புடுங்கிருக்கான் பாரு, மயிரை புடுங்கி.
கை இங்கிட்டு நீருது, ஒடிச்சே விடுவேன்.
ஏண்டா நீ மட்டும் நீட்டுற வாயில குத்திருவேன். அப்புறம் முகர கட்டையும் போது
அப்ப மயிறு புடுங்கி யாரு?
சமணவர்களாக இருக்கக்கூடிய அந்த காலத்தில் உள்ளவர்கள் அப்படின்னு ஒரு ஆள் இருந்தான்.
அப்ப மயிராண்டி
ஆண்டினா என்ன? ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடியவன் யாரு?
முருகன், சிவன்.
முருகப்பெருமான். அன்னவர்கள் ஒரு நேரத்துல ஒரு யாகம் நடத்தினார். முனிவர்கள் யாகம் நடத்துகின்ற பொழுது அங்கே ஆண்டி கோலத்துல வந்தார சிவபெருமான்.
ஓ,
அந்த சிவபெருமானைத்தான் ஆண்டி, சடையாண்டி. அவரைத்தான் சடைனா முடி, முடிக்கணும் மயிறு, மயிறு ஆண்டி.
அப்ப பூச்சாண்டி
இத்தனை ஆண்டியை கேட்டா நான் எந்த ஆண்டி
எல்லாம் நோண்டி சொல்லணும்ல. சும்மா வாவா வாங்குறது வர்றது, 4 வாட்டை படிக்கிறது, ஊர்ல 10 பேர் கை தட்டா போதும். அப்புறம் நாராயணா உன்னை போட்டு பப்புடுக்கார கேள்வி கேட்டா பட்டுக்கிறது கொத்தாத.
பூச்சாண்டி அண்ணையா யார சொல்லுவாங்க? சாப்பாடு வந்தா பூச்சாண்டி வர போய் சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்ல குழந்தைகளை பயமுறுத்தி பூச்சி வருது பூச்சாண்டினா பேய் விஷம்னு சொல்லி விரட்டி குழந்தைங்க அந்த காலத்துல அப்படி சாப்பாடு ஊட்டிருக்காங்க.
ஆமா,
நிலாவை காட்டி ஊட்டுனது வேறு. ஆமா, உன்னை போல மனுஷனை போல புள்ள குடிக்கிறேன் வர்றேன், பூச்சாண்டி வர்றேன் அப்படின்னு சொல்லி பிள்ளைக்கு ஊட்டினாங்க சோத்த.
அப்படி அப்படி ஒரு கணக்கு இருக்குங்க.
கிருபானந்த வாரியாரு ரயில்ல பயணம் பண்ணிக்கிறப்ப ஒருத்தர் கிண்டலுக்கு பேசினாராம். கிருபானந்த வாரியார் சாமிகள் வந்து உடம்பு முழுக்க திருநீர் அப்பிக்கிருந்தாராம். வெள்ளை வெள்ளையேறு உடம்பெல்லாம் திருநீர். அப்பத்தான் ஒரு ஆள் சொன்னாங்க, வர வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கிற மாதிரி அடிச்சு வச்சிருக்கேன் அந்த ஆளு அப்படின்னு கிண்டலுக்கு இவர் காதுல கேட்டுருச்சு.
இன்னமும் இருக்காங்க பூலத்துல. மணப்பாறை பகுதியில் போகின்ற பொழுது அங்கே ஒரு இடத்துல ஒரு இன்னமும் ஒரு பெரிய மனுஷன் சாம்பலை பூரா அள்ளி உடம்புல பூசிக்கிட்டே வாசல உட்காந்துருப்பார்.
ஆமா ஆமா ஆமா. அப்பதான் அவர் சொன்னாரா, குடியிருக்க வீட்டுக்கு தான் தம்பி சுண்ணாம்பு அடிப்பாங்க, உன்னை போல குட்டிச்சோத்துக்குலாம் அடிக்க முடியாதுட்டாராம்.
பூசிக்கிட்டே உட்காந்துருக்காரு. காரணம்
காரணம் என்ன? திருநீர் அணிவது அந்த காலத்துல உடம்பு முழுக்க இருந்திருக்கு. அப்படி திருநீரை உடம்பு முழுக்க பூச்சிக்கிட்டு சிவனை வேண்டிக்கிட்டு ஆண்டி கோலத்துல இருப்பாங்களாம். இன்னைக்கு காசியில பாத்தீங்கன்னா அகோரிகள்லாம், காசியில இந்த அகோரிகள்லாம் உடம்பு முழுக்க வெள்ளையா இருந்தா இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா?
வட மாநிலத்துல நிறைய இருக்காங்க. ஆமா,
அப்படி உடம்பு முழுக்க இந்த திருநீரை பூச்சிக்கிட்டு இருக்கிற ஆண்டிங்க தான் பூச்சாண்டி.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? அப்படி இருக்கக்கூடியவர்கள் பிறந்த மேனியோடையும் இருப்பாங்க.
ஆமா
பிறந்த மேனியோட அம்மனக்கட்டையாவே திருவாங்க, பூசிக்கிட்டே திருவாங்க.
ஆமா.
அப்படி திருநீரை பூசினா உடம்புல இருக்கிற திரு நீராகப்பட்டு வெளியேறுங்க. இப்படி விஷயங்கள் இருக்கின்றதையா?
சரி, எல்லாத்துக்கும் விளக்க கொடுத்தாரு. நீங்க எல்லாரும் கவனிச்சீங்க. உங்களுக்கு சின்ன கேள்வி, மாமரத்துல என்ன காய் காய்க்கும்?
என்னடா கேள்வி கேட்கிற? மாமரத்துல மாங்காய் தான் காய்க்கும்.
இது மாங்காய் காய் தான்றதுக்கு எப்படி அடையாளம் இருக்கும்?
உனக்கெல்லாம் மரியாதை கிடையாது.
இருங்க,
அவர் ஒருத்தர் சொல்றாரு பச்சையே இருக்குமா மாங்காய்.
கிளிமுக்கு மாதிரி லேசா வளர்ந்துருக்கும்.
ஆமா,
இப்ப பனங்காய் எப்படி கருப்பு கருப்பா மரத்துல தொங்கும்.
கருப்பு கருப்பா தொங்குவோம்,
கொடிக்கா கொடிக்கா அப்படின்றது எப்படி தொங்கும்? சுருளு சுருளா.
அது சுருள் சுருளா தொங்கும்.
அப்ப ஒரு காய்க்கு ஒரு தன்மை அடையாளம் இருக்குல்ல.
ஒரு தன்மை, ஒரு அடையாளம் இருக்குது.
இந்த பூலோகத்துல உங்களுக்கு சுருக்கமா சொல்லவா, இந்தியாவிலேயே ஒரு மரம் இருக்கு.
சொல்லு
அந்த மரத்துல காய் எப்படி காய்க்கும் தெரியுங்களா?
எப்படி?
மரத்துல காய் எப்படி காய்க்கும்னா, ஒரு பெண்ணு, நல்லா கவனிங்க, ஒரு வயசு பெண்ணு உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம நிர்வாணமா, அதாவது அம்மனமா இருந்தால் எப்படி இருப்பாலோ அதே போல உருவத்துல ஒரு காய் காய்க்கும்.
நடு வீட்டுல காய்க்குது. என்னடா சம்பந்தம்? ஒவ்வொரு காய்க்கு ஒரு விஷயம் சொன்ன, ஒவ்வொரு அடையாளம் இருக்கின்றது.
காய்க்குது.
பொம்பளை புள்ள மாதிரியே ஒரு காய் காய்க்கும்னா எப்படா? அது எப்படா காய்க்கும்?
பொம்பளை புள்ள நிர்வாணமா முண்டமா இருந்தா எப்படி இருக்குமா, அப்படி அந்த மரத்துல காய் இன்னைக்கும் காய்க்குது. மரத்தோட பேர் என்ன?
எங்கே அந்த நாடக அமைப்பாளர் உப்புராஜா உன்னை கூட்டியாந்தோடனே நீ சித்திராதப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
நான் ஆதாரம் இல்லாம எதுவும் பேச மாட்டேன்.
அது என்ன இது நான் கேட்டுக்கிட்டு இப்ப நான் ஒன்னும் ஒரு விஷயம் கேட்கிறேன்.
கேளுங்க கேளுங்க.
அப்படியா?
உயர்வான விரைவான தசமான ஊர் எந்த ஊர்?
ஓ, எதிர்கேள்வியா?
கேள்விதான்.
அப்ப நான் அந்த கேள்வியை கேட்கணும், நான் இந்த கேள்வி யோசிச்சுக்கிறதுக்கு.
ஆமா, நீ கேட்ட ஒரு பொம்பளை புள்ள பிறந்த மேனியோட இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தோற்றத்திலேயே ஒரு மரத்துல காய் ஆக்கிது.
சரி,
அது எந்த மரம், எங்க இருக்கு அப்படி கேட்டீங்க.
காய்க்குது.
அது நமது இந்தியாவிலேயே இருக்கு. அது எங்க அப்படின்னா வட மாநிலத்துல ஜம்மு காஷ்மீர் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி பகுதியில தான் அந்த மரங்கள் இருக்கு.
ஆமா,
அந்த மரத்துக்கு பேர் என்ன அப்படின்னா நரிலதா. நரிலதான்னு அந்த மரத்தோட பேர். அந்த மரத்துலதான் நீ சொல்ற மாதிரி அமனக்கட்டையா பொம்பளை புள்ள எப்படி இருக்குமோ அந்த மாதிரி காய் ஆக்கி. இன்னைக்கு உங்களுக்கு சந்தேகமா இருந்தா இன்னைக்கெல்லாம் எல்லாரும் கையில கை தொலைபேசி வச்சிருக்கீங்க.
செல்போன் வச்சிருக்காங்க,
அதுல பார்த்தோம்னா தெரிஞ்சிடும்.
தெரியும். நரியிலாதான்னு போட்டாலே வரும். ஒரு பெண்ணு அம்மனமா இருந்தா எப்படி இருப்போ அப்படியே காய் காய்க்கும்.
அதே மாதிரி என்ன இப்படி மரம் காய் இருக்குன்னு அப்படின்னு சந்தேகம் படுற மாதிரி இருக்கு.
இருக்கு இருக்கு, உண்மை இருக்கு.
ஆனா உண்மை.
இப்ப கேட்ட கேள்விக்கு பதில்
பதில் சொல்லிட்டு அந்த உயர்வான விரைவான
இருங்க. சரி, இருங்க இருங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்க.
சரி
என்கிட்ட ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கீங்க. இப்ப பதிலுக்கு நான் ஒரு கேள்வி முன் வச்சாதானே இதை சொல்ல நீங்க அதை யோசிப்பீங்க.
பாடுறா கேளியா என்ன கேக்குற?
நான் ஒரு கேள்வி கேட்பேனா, அந்த கேள்வியில வர்ற வார்த்தையவே நீங்க திரும்ப சொல்லக்கூடாது. கதை புரியுதா?
கேள்வி கேட்டா பதில் சொல்லணும், அவ்வளவுதானே.
பதில் சொல்லுங்க.
சரி,
நான் கேட்கிற கேள்வியில வர்ற வார்த்தைய ஒரு எழுத்த கூட நீங்க அந்த பதிலுக்கு பயன்படுத்தக்கூடாது.
அப்படி என்னடா கேள்வி கேட்கிற? கேட்டா
கேட்பேன், கேட்கவா? 8 காலு பூச்சிக்கு காலு எத்தனை?
ஏய்
சொல்லக்கூடாது. அந்த கேள்வி வரத்தை சொல்லக்கூடாது.
ஏண்டா உனக்கெல்லாம் மனச்சாட்சியே கிடையாதாடா?
அப்படித்தான் நான் கேட்பேன்.
அடா நீயே சொல்ற 8 காலு பூச்சிக்கு எத்தனை காலுன்னா அதுலயே பதில வந்து எத்தனை காலு.
ஆமா, பதில் சொல்லக்கூடாது.
நம்ம பயில என்ன தெரியுங்களா, பள்ளிக்கூடங்கள்ல தேர்வு எழுதுகின்ற பொழுது ஒரு கேள்வி கேட்டு பதில் எழுத சொல்லுவாங்க.
ஆமா ஆமா சொல்லுவாங்க.
அப்ப அவங்க என்ன படித்தவர்கள் அந்த கேள்விக்கான பதில் எழுதி விடுவார்கள். சில படிக்காதவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, என்ன கேள்வி கேட்டால் அந்த கேள்வியை அங்க எழுதி வச்சுவிட்டு, நானே அதை செஞ்சிருக்கேன் சின்ன வயசுல, அதே பேப்பரை நிரப்பி வச்சுட்டு வந்துடுறேன், நம்மனு எழுதி கொடுத்தவன்ட்டு.
ஆமா,
ஆமா, அப்ப கேள்விக்கு அதே கேள்வியை திரும்ப எழுதி வச்சுட்டு வந்துடுறேன்.
எழுதிங்களா? இது அதெல்லாம் சொல்லக்கூடாது,
ஆனா நீ என்னடா நான் இன்னைக்கு கேட்டிருக்கிற கேள்வியிலே பதிலும் இருக்கு, ஆனா அதையே சொல்லக்கூடாதுன்னா நான் எப்படா சொல்றது?
சொல்லக்கூடாது.
சரி, இதை சொல்லு நீ முத.
என்ன கேள்வி கேட்டீங்க?
உயர்வான விரைவான தசமான ஊர் எதுன்னு கேட்டேன்.
அப்ப அது ஒரு ஊரோட பேரு.
ஊரோட பேர் தான். நான் ஒரு மாற்ற வார்த்தை சொல்லிருக்கேன், அதனால நீ இப்படி கேட்டிருக்க, எனக்கு நல்லா தெரியும்.
உயர்வான
உயர்வான விரைவான தசமான ஊர்.
உயர்வான விரைவான தசமான ஊர். உயர்வான. இப்போ உங்க பேரு படையப்பா, பேச்சு கத்துக்குருவோம்.
சொல்லுப்பா.
ஒரு பத்திரிக்கையில உங்களுக்கு விசேஷத்துக்கு உங்க சொந்தக்காரங்க உங்க பேரை போடுறாங்க. எப்படி போடுவாங்க? மொட்டையா படையப்பா போடுவாங்களா?
கிடையாது.
முன்னாடி ஒரு வார்த்தை பயன்படுத்தாங்க, திரு.
ம்.
திருநாளே உயர்வு என்ற அர்த்தம். பெரிய ஒரு மதிப்புக்குரிய சொல்லு. இப்போ இந்த திருவை எடுத்துக்கிறோமே, விரைவுனா விரைவுனால வேகம் தான் அர்த்தம். வேகமா போனா விரைவுன்னு சொல்லுவாங்க.
சரி. ம்.
நீங்க சொன்னதை tamil ஆக்கம் பண்றேன். உயர்வுனா திரு, வேகம்னா விரைவு. அப்ப தசம், தசம்னாலே நீங்க தசம்ன்ற வார்த்தை சமஸ்கிருதம்.
தசம்.
அதை தமிழாக்கம் பண்ணா தசத்துக்கு பேரு 10.
ம். சரி,
ஊரு உயர்வான விரைவான தசமான ஊர்னா திருவேகம்பத்தூர்.
கைதட்டுங்க. பரவாயில்ல. என்ன இந்த திருவேகம்பத்தூர் என்ற ஊரு எந்த ஊர் பக்கத்துல இருக்கு?
மதுரையில இருந்து தொண்டி போற லைன்ல இருக்கு, திருவாடானை பக்கம். ஆடும் யானையும் சேர்ந்து வணங்குறதுனால அந்த ஊருக்கு பேர் திருவாடானை.
திருவாடானை. பரவாயில்ல. இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் பேருக்குமே அர்த்தம் உண்டு, அப்படித்தானே?
ஆமா ஆமாங்க.
இப்ப நீ கேட்டீங்கல்ல,
எட்டு கால் பூச்சிக்கு கால் எத்தனை? அது சொல்லக்கூடாது, சொல்லட்டும், இதோட முடிச்சுக்கிறோம்.
நீ சொல்லக்கூடிய அந்த ஜீவன், ஜீவன்னா ஒரு உயிரினம் தான், புரியுங்களா?
உயிர் ஜீவன்.
ஒரு ஜீவனால உயிர் தான்.
சரி,
அப்ப அந்த ஜீவனுக்கு அஷ்டவிதமான, அஷ்டம்னா
இப்ப என்ன அஷ்டம் குஷ்டம் என்ன?
ஏதாவது மடப்பல புஸ்தகம் கிடையாது. அஷ்டம்னா 8 சமஸ்கிருதத்துல.
ஓ, நான் தசத்துக்கு 10 வரைக்கும் அஷ்டத்துக்கு வர்றீங்க.
அஷ்டத்துக்கு 8 தானையா? 8ன்னா 8க்கு மறுபடியும் சமஸ்கிருதத்துல
சரி, அஷ்டம்னா 8 8 தான்.
8. அப்ப நீ சொல்லக்கூடிய அந்த உயிரினத்துக்கு, அந்த ஜீவனுக்கு அஷ்டவிதமான ஊன்றுகோல் உண்டு.
ஏத்துக்கலாமாப்பா? அஷ்டம்னா 8. அப்ப கை தட்டுங்க.
அஷ்டமனா 8, ஜீவன்னா அது ஒரு உயிர். நீ பூச்சின்னா நான் ஜீவன் இருக்கேன், காதுன்னா நான் ஊண்டுகோல் இருக்கேன்.
ஓ,
சரியானையா?
அப்ப நீங்க சொல் புரட்டு பண்றீங்க.
ஆமா. கொய்யால எங்க
அடுத்த மேடை சிக்கட்டு உங்களை வேற விதமா பிடிக்கிறேன்.
இருக்கட்டும். உன் பேர் என்ன?
ஆமா ஆமா, அதனால வீரத்தேவன், நம்பித்தலைவன், அன்பு தங்கை வள்ளிநாயகி, கூட சத்தம் போடுறது என் காதலி புதுக்கோட்டை பூலாந்தேவி ராதாச்சன்.
உங்க அப்பா பேரு ஆடோளம் சென்று காண கேட்டது தங்கை. ஆடோளம் சென்று காணம்பாடி உன் தங்கை வள்ளி சந்திக்க வேண்டுமே.
என் தங்கையை தான் முடியாது.
ஏன்
நான் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய போகிறேன். அந்த பெண்ணுக்கு தாங்கள் நல்லாசி கொடுக்க வேண்டும்.
வர சொல்லியா நல்லா கொடுப்பா ஆசீர்வாதம்.
ஆமா, பூலா கரம்பா வா.
ஆமா.
கேட்டீங்களா அங்கே, அதை பார்த்தீங்களா இங்கே? கேட்டேலா அங்கே, அதை பார்த்தேலா இங்கே? எதையோ நினைச்சேன்.
எதையோ மறைச்சேன்.
ஆம்பளைங்க மனசு போல நடப்பேன்.
உன் ஆத்துக்காரு வேற எதுக்கு இருக்கேன்?
வாங்கோனா
வரமாட்டேன், மலைக்கு போறேன்.
நீங்க
வாங்கோண்ணா.
ஓ அதை பார்த்தேன்.
கேட்டேலா அங்க, அத பார்த்தேலா இங்க. மணிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு என்னாட்டம் நடை போட்டு வருவா. மணிசாறு புடவைக்கு இல்லாத அழகா
வேறாரு உன்னாட்டம் நடை போட்டு வருவா.
தெரியலையா,
எனக்கு மறைக்கலையா,
மூக்குலையா, அழகிலையோ நேக்கு பதியும் பண்ணட்டுமா?
முழிதையா, நான் ஒரு வரமாட்டேன், வரமாட்டேன்,
வாங்கோண்ணா, வாங்கோண்ணா.
வாங்கோண்ணா, சும்மா வாங்கோண்ணா.
மலைக்கு போறேன்.
நான் கேட்டேலா அங்கே, அதை பார்த்தேலா இங்கே. தஞ்சாவூர் கதம்பத்தை முளை போட்டு வாங்கி,
உன் தலைமையில வச்சுண்டு நின்றேல எங்கி
தஞ்சாவூர் கதம்பத்தை முளை போட்டு வாங்கி தலைமையில வச்சுட்டு நின்னேல எங்கே.
தேங்காய் உரிக்கிறாங்க.
மணக்கலையோ மயக்கலையோ, மணக்கலையோ
மணக்கலையோ மயக்கலையோ.
அட மயக்கலையோ.
மயக்கலையோ, கொதிக்கலையோ நேக்கு ஆடி காட்டட்டுமா? வாங்கோண்ணா வாங்கோண்ணா வாங்கோண்ணா, சும்மா வாங்கோண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஏ
நான் கேட்டேலா அங்கே, அதை பார்த்தேலா எதையோ நினைச்சேன்.
அங்கே பார்த்தாளா இங்கே.
அதையே நினைச்சேனா
ஆம்பளைங்க மனசு போல இருக்கே.
இந்த ஆத்துக்காரு வேறதுக்கு இருக்கேன்.
வாங்கோண்ணா, நீங்க வாங்கோண்ணா.
நோ நோ சித்தி
யார் வந்து கமரத்துக்கு?
சுவாமி
அடிக்கடி ஞாபகப்படுத்துறாப்ல.
வணக்கம் சாமி.
வாழ்க வளமுடன்.
அப்படி ஞான பண்டிதா
அண்ணா வாங்கண்ணா, அண்ணா அண்ணா வாங்கண்ணா.
இன்னும் வாங்கண்ணா.
கருப்ப
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மலைக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி நீங்க மலைக்கு விழலாமா? மாமா
இந்த ராதா செல்வி மேல ஆசைப்பட்டு நீங்க நோக்கி வரலாம்.
பெண்களோட ஆசைப்பட்டு மலைக்கு விழலாம் மாமா.
மாமா மாமா.